எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கு அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுடைய லைஃபையே மாற்றக்கூடிய ஆன்மீக தகவலாக தான் அமையும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்காததையும் நடத்தி காட்டக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த ஒரு நாள். யாரெல்லாம் இந்த நாளை பயன்படுத்தி கொள்கிறீர்களோ இந்த கார்த்திகை மாதத்தில், அவர்கள் தங்களுடைய மனதில் என்ன நினைத்தாலும் அது அப்படியே நடக்கும். நடக்காததையும் நடத்தி காட்டும் அற்புத வழிபாடு. அது என்னங்க நடக்காததையும் நடத்தி காட்டும்? சிலருடைய ஜாதகத்துல சில விஷயங்கள் அமையாது என்றால் அமையாது. அனுபவ ரீதியாகவே நீங்க பார்க்கலாம். பெரிய கோடீஸ்வரங்களா இருப்பாங்க, ஆனா சொந்த வீடு இருக்காது. நாலாவது இடம் வலுவிழந்து இருக்கும். நாலாவது இடம் வலுவிழந்தா என்ன ஆகும்? சொந்த வீடு, நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் அமையாது. அமைஞ்சாலும் தொல்லை. சில பேருக்கு இந்த 10வது இடம் வலுவிழந்து போயிடும். தொழில் அமையாது, சொந்த ஜீவனம் சொந்த தொழில் பண்ண முடியாது. சுய ஜீவனம்னு சொல்லுவாங்க. அடிமை ஜீவனம் ஒன்று, சொந்த சுய ஜீவனம் அப்படிங்கிறது இன்னொன்று. இந்த அடிமை தொழிலில் தான் இவங்க இருப்பாங்க. சொந்த தொழில் செய்ய முடியாது, கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இவங்களுக்கு சொந்த தொழில் செய்யலான்னு ஆசை இருக்கும். சிலருக்கு 7ஆம் இடம் வலுவிழந்து போயிட்டாங்கன்னா திருமணம் நடைபெறுவதில் பெரிய தடங்களாக இருக்கும், தாமதமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? இந்த வழிபாட்டை செய்யலாம். நான் முன்னாடி சொன்ன எல்லா பிரச்சனைகளும் நடக்காது, உங்களுக்கு இது அமையாது என்று இருக்கக்கூடிய விஷயத்தையும் இந்த வழிபாட்டு முறையால் மாற்ற முடியும். விதியை மாற்றும் சக்தி இந்த வழிபாட்டுக்கு இருக்கு. இது பேர் என்னங்க? சோமவார விரதம் என்று இதனுடைய பெயர். அது இந்த கார்த்திகை மாதத்துல செய்யறதுனால என்ன சிறப்பு, மற்ற மாதங்கள்ல செய்யறதுனால என்ன சிறப்பு, இந்த கார்த்திகை மாதத்துல செய்யறதுனால என்ன சிறப்பு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வர்றது சிவ வழிபாடும் முருக வழிபாடும் தான். சிவபெருமானையும் முருகனையும் ஒரு சேர வழிபடும் மாதம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தோம்னு சொன்னா சிவனுடைய அண்ணாமலையார் தீபம் ஏற்றப்படும்.
கார்த்திகை என்பது தீப்பிழம்பை குறிக்கக்கூடிய மாதம். தீப்பிழம்பு தான் இறைவன். இறைவனை 5 பஞ்ச பூதங்களிலே நெருப்போடு தான் ஒப்பீடு செய்து சொல்லுகிறார்கள் சித்தர்கள். ஏன்னா நெருப்புங்கிற பூதம் மட்டும்தான் தன்னையும் சுத்தப்படுத்தி தன்னுள் சேரும் அத்துணையையும் சுத்தப்படுத்தும். மற்ற 4 பூதங்களையும் உங்களால் அசுத்தப்படுத்த முடியும், நெருப்பை அசுத்தப்படுத்த முடியாது. நெருப்பு அசுத்தப்படுத்த நினைப்பவர்களை அழித்து சுத்தப்படுத்தும். ஸோ அதனாலதான் இறைவனை ஜோதி முகமாக அக்னி ரூபமாக வழிபாடு செய்கிறோம். பேர்பட்ட அக்னி ரூபம் தான் சிவபெருமான். ஆதி அந்தம் இல்லாதவர், முதல் முடிவு இல்லாதவர்னு சிவனை சொல்றோம். இந்த சிவபெருமானினுடைய நெற்றி தீப்பிழம்பிலிருந்து தோன்றியவர்தான், 6 ரூபங்களாக உருவானவர்தான் முருகக்கடவுள். ஸோ சிவனும் முருகனும் ஒண்ணுதான். சிவன் வேற முருகன் வேறங்கிறதுல சிவனும் முருகனும் ஒன்றே. சிவனுக்கு பஞ்சாட்சரம், முருகனுக்கு சடாட்சரம். சிவனுக்கு நமசிவய, முருகனுக்கு சரவணபவ. ஸோ முருகனை வழிபாடு செய்யும்போது சிவனையும் வழிபாடு செய்யணும், சிவனை வழிபாடு செய்யும்போது முருகனையும் வழிபாடு செய்யணும். எப்படி அரியும் சிவனும் ஒன்று, இதை அறியாதவர் வாயிலே மண்ணு என்று சொன்னார்களோ அதே போல முருகனையும் சிவனையும் ஒரு சேர வழிபடும் மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்படி வழிபட்டா என்ன நடக்கும்? நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் நடக்கும். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்துல வழிபடணும். மற்ற மாதங்கள்ல வழிபடுறது அதற்குண்டான பலன் கிடைக்கும். ஆனா இந்த கார்த்திகை மாதத்துல முருகனையும் சிவனையும் சேர்த்து வழிபட்டால் நமக்கு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நன்மை கிடைக்கும். அப்பேற்பட்ட நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிலான நன்மையை கொடுக்கக்கூடிய விரதத்தின் பெயர்தான் சோமவார விரதம் என்று பெயர். இந்த சோமவார விரதத்தை நாம் என்ன பண்ணணும்? இந்த திங்கட்கிழமை நாளன்று கார்த்திகை மாதத்திலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உங்களுடைய விதி, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, விதியால் நடக்காது என்று சொன்ன அமைப்பையும் இந்த விரதத்தால் மாற்றி உங்களுக்கு சுக வாழ்வையும் சௌபாகியத்தையும் நிச்சயமாலும் இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம் கொடுக்கும். சோமவார விரதம் திங்கட்கிழமை இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்னு நான் லாஸ்டா சொல்றேன், ப்ரொசீஜர் படி வரேன். இந்த சோமவார விரதத்தை ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த விரதத்தினால பலன் அடைஞ்சவங்க எத்தனையோ பேர், சொல்லிலடங்காதபடி பலன்களை அடைந்தவர்கள் இந்த சோமவார விரதத்தால் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. முழு மனசோட சிவபெருமானையும் முருகனையும் வேண்டி இந்த விரதத்தை இருக்கணும். சரிங்க, இந்த விரதத்தை இருக்கிறதுனால எப்படி நமக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறுது அப்படின்னுட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சோமவாரம் திங்கட்கிழமை வருது. சோமன் அப்படின்னா சந்திரன் அர்த்தம். சந்திர பிறையை தலையில் சூடியவன் சிவபெருமான், அவனுக்கான விரதம் சோமவார விரதம். இந்த சந்திரன் சந்திரன் சந்திரன்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, சந்திரன் என்ன அவ்வளோ முக்கியமானவரா? சூரியன் தான நவ கிரகங்களின் அரசன், அவரை விட சந்திரனுக்கு பலமா அப்படின்னு கேட்டா, இங்க பலம் பலவீனம் அதை பத்தி நான் பேசல. பட் ஒரு மனிதன் வாழ்றான், அவனுடைய உடல் என்று சொல்லக்கூடியது சூரியன் என்றால் அவனுடைய உள்ளம், அந்த உடலை இயங்க வைக்கிற புத்தின்னு சொல்லலாம், மனம்னு சொல்லலாம். இதை நாம சந்திரனாதான் நாம சொல்றோம். சந்திர பலம் இல்லாதவர்கள், சந்திரனினுடைய வலு குறைந்தவர்கள் நிச்சயமாலும் வாழ்க்கையிலே பெரும் துன்பத்தை அனுபவிப்பவர்களாக இருப்பாங்க. நீங்க பார்க்கலாம் ஜாதகத்துல சந்திரன் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பை வச்சு, சந்திரன் சரியா இல்லைன்னா வாழ்க்கையில ஏதாவது ஒரு நெருடல்கள் வந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒண்ணு கஷ்டம் கஷ்டம் ஏதாவது ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். சந்திரபலம் வலுவா இருந்தா கஷ்டமே வந்தாலும் தூசு மாதிரி தட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலா நான் ஒரு ரகசியத்தை சொல்றேங்க, நீங்க தெய்வத்தை கூட கும்பிடணுங்கிறது இல்லைங்க. எதுக்கு பயப்படாம இருந்தீங்கன்னாவே அந்த தெய்வம் உங்களுக்கு துணையா வந்து நிற்கும். நீங்க கடவுளை கூட நம்பணுங்கிறது இல்லை, எதுக்கு பயப்படாம இருந்தீங்கன்னாவே போதும், அந்த கடவுள் உங்ககிட்ட வந்து சரணடைவார். பயம் ஒன்றே நம்முடைய தோல்விகளுக்கும் நம்முடைய பாதகத்தை ஏற்படுத்தும் கிரகங்களுக்கும் பலம். ஸோ பயத்தினை விடுங்க. சொல்லுவாங்க இல்லையா, பேய் பிசாசு பில்லி சூனு, இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டாதான் உங்களை வந்து தாக்கும். இதுக்கு நீங்கள் பயப்படாமல் அதெல்லாம் இல்லைங்க I don't care அப்படின்ட்டு போனீங்கன்னா அது உங்களை தாக்காது. ஆக்சுவலாக அது இருக்கிறது உண்மைதான், கெட்ட சக்தி என்பது இருக்கிறது உண்மைதான். அது உங்களை எப்போ தாக்கும்னா உங்கள் மனசு பலகீனம் அடையும் போது தான் தாக்கும். அந்த மனசை பலகீனம் அடையாமல் பலமாக வச்சுருந்தீங்கன்னா எதையும் உங்களால் சாதிக்க முடியுங்க. கடவுளே உங்கள் பக்கம் நிற்பார். தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சிதன் மெய்வருத்தி கூலி தரும்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். அந்த முயற்சிக்கு மனம் உறுதியா இருக்கணும். அந்த மனசக்தியை கொடுப்பவர் சந்திரன். அந்த சந்திரனை பலப்படுத்தக்கூடிய விரதம் தான் இந்த சோமவார விரதம். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு நல்லா புரியணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ லெசனாக நானே இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி இந்த சந்திர பகவானை பற்றி மற்றும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதிற்கு அதிபதி, தாய்க்குரிய கிரகம், மனைவிக்குரிய கிரகம். இந்த சந்திரன் சரியான இடத்தில் சரியானபடி இருந்துவிட்டால் அவர்கள் புத்திமானாகவும் செல்வமானாகவும் இருப்பார்கள்ங்கிறதுல ஐயமில்லை. இப்போ இந்த சோமவார விரதத்தை இருந்தீங்கன்னா சந்திரனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். சிவனுக்காக இருந்தீங்கன்னா சிவனுடைய சிரசில் இருக்கிற சந்திரன் அருள் புரிவார்.
ஸோ சந்திர அருள் பெற்று உங்களால் பெருவாழ்வு வாழ முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்க, இந்த சோமவார விரதத்தை நான் அனுஷ்டிக்கலான்னு இருக்கிறேன். எப்போ அனுஷ்டிக்கணும்? எப்பொழுது வேணாலும் அனுஷ்டிக்கலாங்க. ஆக்சுவலாக இது மாதந்தோறும், இந்த மாதம் இந்த மாதம்னு இல்லை, பட் எப்போனாலும் அனுஷ்டிக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உரியது இல்லையா? அப்படி கார்த்திகை மாதம் வந்து முருகக் கடவுளுக்கு உரியது. முருகன் சிவன் எல்லாம் ஒன்று தான். ஸோ சிவனை முருகனே நோக்கி இந்த சோமவார விரதத்தை கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் நாம் அனுஷ்டித்தோம் என்று சொன்னால் கண்டிப்பா சொல்றேங்க, அற்புதமான அபரிவிதமான பலன்களை உங்களால் அடைய முடியும். நீங்க இப்போ இந்த விரதத்தை எத்தனை திங்கட்கிழமைகள் அனுஷ்டிக்கணும்? ஃபர்ஸ்ட் திங்கட்கிழமை தான் சோமவார விரதம் இருக்க உகந்த நாள். திங்கட்கிழமை தான் இருக்கணும். சோமவாரம் அப்படின்னாவே திங்கட்கிழமை தான். சோமார கிழமைன்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில். சோமார கிழமை அப்படிம்பாங்க. திங்கட்கிழமை தான் அப்படி சொல்றாங்க. 5 திங்கட்கிழமை இருக்கணும். நீங்க என்ன பண்ணணும்னா கார்த்திகை மாதத்துல வர ஒரு திங்கட்கிழமையில ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆக்சுவலாக இப்போ கார்த்திகை மாதத்துல 4 திங்கட்கிழமை வருது அப்படின்னா நீங்கள் கடைசி 4வது திங்கட்கிழமையில கூட ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் மார்கழியில கூட 5 திங்கட்கிழமையை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதில் எந்த தப்பு இல்லை. பட் ஒரு திங்கட்கிழமையாவது இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் இருக்கணும். ஸ்டார்ட் பண்ணுறது கார்த்திகை மாத திங்கட்கிழமையில ஸ்டார்ட் பண்ணி அதை தொடர்ந்து ஒரு 5 திங்கட்கிழமைகள் இருங்கள். தொடங்கக்கூடிய திங்கட்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரணும். சந்திர பலம் முழுமையாக உங்களை வந்து அடைவதற்கு இந்த திங்கட்கிழமை நீங்கள் இந்த விரதத்தை இருக்க வேண்டும். என்ன மாதிரி விரதம் இருக்கணும்? இப்போ நீங்கள் சோமார விரதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டீங்க, ரைட்? நான் இருக்க போகிறேன். எப்படிங்க இருக்கணும்? விரத முறைகள் என்ன? விரத முறைகள் எல்லாருக்குமே காமனான விரத முறைகள் தான். ஆக்சுவலாக சிவபெருமானினுடைய விரதங்களை இருக்க சொல்லும் போதே நான் ஆரம்பத்திலே சொல்லிடுவேன், உங்களுக்கு மன ரீதியாக பலமாக இருக்கிறீங்களா, எதையும் தாங்குற சக்தி இருக்கா, அப்போ மட்டும் சிவ விரதத்தை இருங்கன்னு சொல்லிடுவேன். ஏன்னா சிவன் என்ன பண்ணுவாரா, தன்னுடைய பக்தரை ரொம்ப சோதிப்பார். அவர்கிட்ட இருக்கிற ஒரு பேட் குவாலிஃபிகேஷன் அதுதான். பட் ஆனால் அவர் சோதிச்சு அவருடைய சோதனைகளில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மற்ற எந்த சக்தியாலும் உயர்த்த முடியாத அளவுக்கு உங்களை பெரிய உயர்த்து கொண்டு போய் வச்சிருவார். அவரை விட உயர்ந்த ஸ்தானத்துக்கு உங்களை கொண்டு போயிடுவார். அவருடைய சோதனை வேதனையை தாங்கணும். பொதுவாக சிவனினுடைய பிரதோஷ விரதம், இந்த சோமவார விரதம், சிவராத்திரி விரதம் இதெல்லாம் இருக்கும்போது கடினமான காலங்களாக இருக்கும், கடினமான சூழ்நிலைகள் அமையும். இதெல்லாம் தாங்கிக்கிற பக்குவத்தை நம்மளுக்கு இயற்கையாகவே நாம் முதல்ல வச்சுக்கணும். மனப்பக்குவத்தை நாம் உருவாக்கிக்கணும், சரிங்களா? பொதுவாக சிவ வழிபாட்டுக்கு தீட்டு கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
சிவ வழிபாட்டுக்கு தீட்டு இல்லை, இறப்பு தீட்டு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு ஏற்படுற தீட்டெல்லாம் சிவ வழிபாட்டில் எதுவுமே ஆகாது அப்படிங்கிற ஒரு கூற்றும் இருக்குது. சில சிவாச்சாரியார்கள் அப்படி சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, தீட்டு காலங்களில் விரதத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. இதை பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத தீட்டு வரக்கூடிய சமயத்தில் அந்த வாரத்தை தள்ளி அடுத்த வாரம் விட்ட வாரத்துலேருந்து தொடங்குவது நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணுற நாள் கார்த்திகை மாதம் திங்கக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணுங்க. வளர்பிறை தேய்பிறை அதெல்லாம் விடுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க திங்கக்கிழமையில. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சுக்கணும். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது நினைத்ததை நிறைவேற்றித்தர நேரம், நம்மளுடைய மன ஆசைகளை நிறைவேற்றி தரும் நேரம், நம்முடைய பூஜைகளுக்குரிய பலனை முழுமையாக கொடுக்கிற நேரம். அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு பேரு. அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இதுதான் பிரம்ம முகூர்த்த காலம், பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்ட்டு இதனுடைய பெயர். இந்த டைமிங்கில் நீங்கள் எழுந்திரிச்சுக்கணும். எழுந்திரிச்சு குளிச்சிடணும், கண்டிப்பாக குளிக்கணும். இன்னொன்று சொல்கிறேன், சிவ வழிபாட்டுக்கு குளிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது, குளிக்க கூட தேவையில்லை, மனசு சுத்தமாக இருந்தால் போதும். பட் ஆனால் நம்ம குளிக்கணும். பூஜைங்கும் போது நம்ம சுத்தமாக குளிச்சுக்கணும். வெந்நீரில் குளித்தாலும் சரி, பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, குளிச்சுட்டு நெத்திரப்ப திருநீர் பூசிட்டு, ஆண்களாக இருந்தால் மேல் சட்டை அணியாமல் நீங்கள் வந்து பலகை மீதோ அல்லது ஒரு துணியை விரிச்சோ தரையில் நீங்கள் உக்காரணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. உக்காந்து விளக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் எண்ணெய் நல்லெண்ணெயும் நெய்யோ விட்டுட்டு தீபம் போட்டுட்டு ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, அல்லது ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இந்த மந்திரம், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு மந்திரத்தை 108 முறை முழு சிரதையோட சொல்லணும். முழு சிரத்தையோட சொல்லணும். அதுக்கு நீங்கள் ருத்ராட்சம் வச்சுக்கலாம் ஜபம் செய்ய, ஸ்படிக மணிமாலை வச்சுக்கலாம், தாமரை மணிமாலை வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஜபம் செஞ்சீங்கன்னா சிறப்பு. 108 முறை இந்த ஓம் நம சிவாய மந்திரத்தை அல்லது ஓம் சிவாய நம மந்திரத்தை சொல்லிட்டு ஒரே ஒரு வில்வ இலை அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி வைங்க. ஆக்சுவலாக சுவாமி படம் வந்து முருகப்பெருமானின் படமாக இருக்கலாம், சிவபார்வதி இருக்கிற மாதிரி படமாக இருக்கலாம், சிவன் பார்வதி முருகன் பிள்ளையார் ஃபேமிலி ஃபோட்டோ, அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ அது மாதிரி கூட வச்சுட்டு கும்பிட்டுட்டு ஒரே ஒரு வில்வ இலையை எடுத்து ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சுருங்க. ஏன் நம்ம வில்வ இலையை வைக்கிறோம் அப்படின்னா, இந்த சோமவார விரத நாளில் விரதம் இருந்து ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி பிரம்ம முகூர்த்தத்திலே ஒரு வில்வ இலையை சுவாமி முன்னாடி வச்சு வேண்டணும் அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட கோடி மலர்களை சிவனுக்கு சாற்றி வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அதனால தான் நான் இவ்வளோ ப்ராப்பராக நான் சொல்கிறேன். ஒரு வில்வத்தை எடுத்து வச்சு கும்பிட்டுக்கோங்க. முழு மனதோடு இந்த பூஜையை செய்யணும். அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஃபுல்லாகவே சாப்பிடக்கூடாது நைட் வரைக்கும். இல்லைன்னா முடியாதவங்க மட்டும் நைட் சாப்பிட்டுக்கோங்க. சுவை இல்லாத உணவாக சாப்பிட்டுக்கோங்க நைட்டு மட்டும். உடல்நிலை சரியில்லாதவர்கள் அவங்களால 2 வேளை சாப்பிடாம இருக்க முடியாது. அவங்க என்ன பண்ணலாம்னா பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை எடுத்துக்கலாம். எந்த தப்பும் இல்லை. நல்லா இருக்குங்க, என்னால் இருக்க முடியும்னா ஃபுல்லாக இருங்க. நீங்களும் நீர் ஆகாரங்களை எடுத்துக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க விரதம் இருந்தால் தண்ணி கூட குடிக்கக்கூடாது, ரொம்ப கடும் விரதமாக இருக்கணும். ஆக்சுவலாக அது உண்மைதான். ரொம்ப கடுமையான பக்தியோட விரதம் இருந்தால் நல்லது தான். பட் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வேலைப்பளு அதிகமாயிடுச்சு. நிறைய வேலை செய்கிறோம், மைண்டுக்கு வேலை, உடலுக்கு வேலை. ஸோ அப்படி இருந்தால் நம்ம ஹெல்த்து கொஞ்சம் பாதிக்கும் இல்லையா? இறைவன் காப்பாற்றுவார். பட் இறைவன் வந்து நம்ம அடையிறதுக்கு இது ரொம்ப கடினமான வழியில நம்ம தேர்வு செய்ய தேவையில்லை. ஸோ ஹெல்த் வைஸ் சரியில்லாதவங்க நீர்ம ஆகாரங்களை எடுத்துக்கலாம். நீர்ம பால், பழம் முதலிய நீர்ம ஆகாரங்கள், லேசான உணவுகளை எடுத்துக்கலாம். ரொம்ப கடினமான திட உணவுகளை எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன் எப்பயுமே. ஃபுல்லாக பச்சை தண்ணி கூட குடிக்காமல் நீங்கள் கட்டும் விரதம் இருக்கணும்லாம் நான் யாரையுமே சொல்ல மாட்டேன். முடியாதவங்க, வயசானவங்க என்ன பண்ணலான்னு கேட்டால், நீங்கள் வந்து விரதம் இல்லாமல் கூட, ஏன்னா அவங்க வந்து மருந்து மாத்திரைலாம் உள்ளே எடுத்துக்குவாங்க. ஸோ சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. லேசான உணவாக, சாப்பாட்லேயே லேசான உணவாக எடுத்துக்கிறது நல்லது. கடினமான உணவுகள், ஹெவி ஃபுட்ஸ், ஹெவி மீல்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு லேசாக சாப்பிட்டு, மாத்திரை போடணுமேங்கிறதுக்காக சாப்பிட்டு நம்ம எடுத்துக்கலாம். தொடர்ந்து 5 திங்கட்கிழமைகள் இந்த விரதத்தை இருக்கணும். இதே ப்ரொசீஜரில் இருங்க. 5 திங்கக்கிழமை முடியும் போது உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். நீங்கள் என்ன வேண்டி சிவன்கிட்ட வேண்டி வணங்குனீங்களோ அந்த விருப்பம் நிறைவேறும். இதில் இருக்க ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். 5 திங்கக்கிழமையை நீங்கள் பூஜை செஞ்சு வேண்டிக் கொள்ளும் பொழுது ஏதாவது மன ஆசையை, ஒரு ஆசையை மட்டும் மனதில் நினைச்சி அது நிறைவேற வேண்டும்னு இறைவன்கிட்ட பிரார்த்திச்சுட்டு நீங்கள் பிரார்த்திங்க, வேண்டுங்க. நிறைய ஆசைகளை போட்டு குழப்பிக்க வேணாம். ஒரு ஆசையை மட்டும் மனசால் நினச்சி அது நிறைவேறணும்ன்ட்டு பிரார்த்திங்க, கண்டிப்பாக நிறைவேறும். நான் அதுக்கு உத்தரவாதம் தரேன். இறைவன் உங்கள் கூடவே இருந்து உங்களை வழி நடத்துவார். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.